அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்லேருந்து எஸ் தியாகராஜன். சரிங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது எளிமையான முறையில் ஜோசிய பலன் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி நானும் ஜா ஜாதக கட்டத்தை ஆய்வு செய்யணும் அப்படிங்கிற ஒரு சிம்பிளான விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம படிச்சிடறோமுங்க, ஜாதகமெல்லாம் நல்லாவே படிச்சிடறோம். இல்லை அதுக்கு உண்டான கருத்துக்கள், க கிரகக்காரகத்துவம், ராசிக்காரகத்துவம், நட்சத்திரம், திதி, கரணம் எல்லாத்தையும் படிச்சிடுறோம். படிச்சுட்டு பலன் எடுக்கிறதுக்கு தாங்க தடுமாறுறோம். பலன் எடுக்கிறது தடுமாறுறோம். ஆனால் இருக்கிறதுலையே ஈஸியான விஷயம் பலன் எடுக்கிறது அப்படின்னா எப்படி ஈஸின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பலனை கண்டுபிடிச்சா தாங்க அது ஈஸி. ஒரு பலனை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அது ஈஸி. கண்டுபிடிக்கலன்னா அதாட்ட கஷ்டம் இல்லை. அதனால் பலன் எடுக்கிற முறையை எவ்வளோ சிம்பிளாக சொல்ல தர முடியுமோ அப்படி சொல்லித்தரேன். சரிங்க, நான் தெரிஞ்ச விஷயத்தில் தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு ஜாதக கட்டத்தை வாங்கின உடனே நம்ம பார்க்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, எடுத்தெடுப்புலேயே பலன் சொல்லிடக்கூடாது. எடுத்தெடுப்புலேயே பலன் சொல்லிடக்கூடாது. முதல்ல அந்த லக்னம் பார்க்கணும். ஃபஸ்ட்டு அந்த லக்னம், லக்னாதிபதி ரெண்டு பேர்த்த முதல் மெயினாக பாருங்கள். ஏன்னா ஒரு கஷ்டமோ ஒரு நஷ்டமோ ஒரு எந்த ஒரு பகையோ துன்பமோ எல்லா விதத்துக்கும் காரணம் அந்த லக்னாதிபதி தான். அந்த ஜாதகர் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு. இவர் நல்லா இருந்தால் தாங்க ஒரு காரியமே நடக்கு. இவர் நல்லா இல்லைன்னா அந்த காரியம் நடக்காது. அதனால் லக்னம், அடுத்தது லக்னாதிபதி, ரெண்டு பேர், அது ரெண்டும் ஒரே ஆள் தான். இந்த இது இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல, அதாவது நல்ல இடத்துல இருந்தால் போதும். இந்த ஜாதகர் எப்பேற்பதமான ஒரு கஷ்டங்கள் இருந்தால் கூட இவர் அதெல்லாம் ஜமாளித்து குடும்பத்தை மேன்மைக்கு கொண்டுட்டு வந்துடுவார். உலகத்து அதாவது உலகத்திலே இல்லை, ஊருள்ள ஒரு நல்ல ஒரு மரியாதையாக வாழத்தக்க, ஒரு செல்வந்தராக வாழத்தக்க அமைப்பு இவருக்கு வரும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் லக்னாதிபதி. உதாரணத்துக்கு ஒரு தனுசு லக்னம் வச்சுக்கோங்க. சிம்பிளாக உதாரணத்துக்கு ஒரு தனுசு லக்னம், லக்னாதிபதி யார் அப்படின்னா தனுசுங்கிற இடத்துல லா அப்படிங்கிற ஒரு ஒன்று இருக்கும். லா லா அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குங்க. அந்த லக்ன அந்த தான் வந்து லக்னம். அந்த அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். அவர் தான் வந்து லக்னாதிபதினு சொல்லுவாங்க. அந்த குரு பகவான் எங்கெங்கே இருக்கக்கூடாது அப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. சரி, இதில் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது உங்களுக்கு பிரச்சனை. அதாவது ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு ஆகாத இடம். அந்த மாதிரி இடத்துல இந்த லக்னாதிபதி இருந்துட்டால் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அவர் பலம் இல்லாமல் இருக்கிறாரு, அவர்கிட்ட எந்த ஒரு காரியத்தை கொடுத்தாலும் செய்ய மாட்டார். அதே மாதிரி பாதகாதிபதி தொடர்பு இருக்கக்கூடாது. பாதகாதிபதி அப்படின்னா லக்னத்துக்கு இந்த தனுசு லக்னமாக இருந்தால் ஏழாம் அதிபதி, சரலக்னத்திற்கு பதினொன்றாம் இடமும் ஸ்திர லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமும் உபயலக்னத்துக்கு ஏழாம் இடமும் பாதகாதிபதியாக வருவாங்க. இது வந்து உபயலக்னமாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து ஏழாம் அதிபதி பாதகாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது. நீச கிரகத்தினுடைய தொடர்பு இருக்கக்கூடாது. நீச கிரகம்னா பவரே இல்லாத ஒருத்தங்க கூட போய் சோல் தோல் மேல் கை போட்டுட்டு இருந்தால் அவங்ககிட்ட என்ன கிடைக்க போகுது? ஒன்றுமே கிடைக்காது. அதனால் நீச கிரகத்தினுடைய தொடர்பு இருக்கக்கூடாது. அஸ்தங்கதமான கிரகத்தினுடைய தொடர்பு இருக்கக்கூடாது. அஸ்தங்கதம் அப்படின்னா உங்களுக்கு எரிஞ்சு போயிடுறாங்க. எரிஞ்சு போயிடும். சூரியனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிற இடத்துல போய் அவங்களும் உங்களுக்கு அவரோடு சேர்ந்தாலும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதுவாக வந்து பார்த்திங்கன்னா திதி சூன்யத்தில் போய் மாட்டவும் கூடாது. திதி சூன்யம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கெடுதலான ஒரு விஷயத்தில் போய் நீங்களே போய் சிக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து நம்ம என்ன சொன்னாலும் அவங்க நம்ப போகிறதில்ல. அந்த மாதிரி திதி சூன்யத்திலே போய் மாட்டக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கெடுதலான இடங்களில் நம்ம லக்னாதிபதி போய் நின்றுட்டாருன்னா உங்களுக்கு தொந்தரவு. இதே பாருங்கள், தனுசு லக்னத்துக்கு குரு பகவான் உச்சமாகக்கூடிய ஒரு இடம் அந்த எட்டாம் இடம் தான். தனுசு லக்னத்துக்கு அந்த குரு பகவான் உச்சமாக வேண்டிய ஒரே ஒரு இடம் அந்த எட்டாம் இடத்துல உச்சமாகிறார். அப்போ என்ன கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் இடம் அப்படிங்கிறது பிரச்சனை, பெருங்கொண்ட பிரச்சனை வரப்போகுது தனுசு லக்னத்துக்குங்கிறது அதிகாரப்பூர்வமாக சுட்டி காட்டுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, அது அந்த சப்ஜெக்ட் இல்லை. அதனால சொல்ல உதாரணத்துக்கு சொல்ல போகிறேன். அப்படி ஆச்சுங்களா. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி வந்து தனுசு லக்னத்துக்கு இந்த மாதிரி எல்லா கிரகங்கள் எல்லாம் நல்ல நிலைமையில் இருந்துச்சுன்னா அடுத்தது அடுத்ததாக நான் பார்க்க வேண்டியிருக்கும் லக்னாதிபதி நல்ல இடத்துல இருக்கிறார். லக்னத்தை பார்வையில் முடிஞ்சால் பார்வையிடணும். அப்படி இல்லாட்டி ஐந்தாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ நாலாம் அதிபதியோ ஏழாம் அதிபதியோ அவங்கள பார்க்கணும். யார் ஏன் லக்னாதிபதியை பார்க்கணும். இப்படி இருந்துட்டா இப்படி இருந்துட்டா உங்களுக்கு லக்னாதிபதி கொஞ்சம் பலம் பெற்றுட்டார் அப்படின்னா அவருக்கு எல்லா விதமான ஒரு எல்லா கேட்டது அத்தனையுமே கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்குது. இதே லக்னாதி லக்னம் வாங்கின நட்சத்திரம்னு ஒன்று இருக்குதுங்க. லக்னம் வந்து அந்த இடத்துல நிற்காது, ஏதாவது ஒரு ஒருத்தருடைய காலில் தான் நிற்கும். அது என்னென்னு கேட்டிங்கன்னா யாராவது ஒரு நட்சத்திரத்தை தொட்டு நிற்கும். அந்த நட்சத்திரம் அதிபதி யார் அப்படின்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு சூரியனுடைய நட்சத்திரத்தில் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் நிற்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அந்த சூரிய பகவான் நல்ல வலுவான இடத்துல இருக்கணும். வலுன்னா சொல்லிட்டேன், ஆறு எட்டு பன்னெண்டு ஆகாது, திதி சூன்யமாகாது, பாதகமாகாது, நீச கிரகத்தினுடைய தொடர்பு ஆகாது. இந்த மாதிரி ஆகாத இடங்களில் போய் அவர் நின்றுட்டாருன்னா லக்னாதிபதி நல்லா இருந்து லக்னம் நல்லா இல்லைன்னா உங்களுக்கு பாதி பலன் தான். உங்களுக்கு ஒரு நூறுரூவா கிடைக்க வேண்டிய இடத்துல ஒரு ஐம்பது ரூபா தான் கிடைக்குது. உதாரணத்துக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். ஒரு நல்லது நிறையா கிடைக்க வேண்டிய இடத்துல ஒரு ரெண்டு மூணு நல்லது மட்டும் கிடைச்சிட்டு மீதி நல்லது கிடைக்கிறது இல்லை. அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் அதில் வருதுங்க. அதனால் இந்த ரெண்டும் நல்லா இருக்குதான்னு முதல்ல பார்த்துக்கோங்க. நல்லா இல்லை அப்படின்னா இதுலேயே தெரிஞ்சு போயிடும் இவர் என்னத்தை அனுபவிக்க போகிறாரு, என்னத்தை அனுபவிக்க மாட்டாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். இதே வந்து லக்னமும் லக்னாதிபதியோ பாதகாதிபதி, தீதி சூன்யாதிபதி, நீசத்தன்மை, இந்த மாதிரி ஒரு கெடுதலான தொடர்பு ஏற்பட்டுட்டாங்கன்னா, கெடுதலான தொடர்பு லக்னமாகட்டும் லக்னாதிபதி ஆகட்டும், கெடுதலான தொடர்பு ஏற்பட்டாங்கன்னா நீ என்ன நினைக்க முடியும்? ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே பார்க்குறோம், ரெண்டு பேர்த்துக்குமே அந்த பையன் எதையும் அனுபவிக்க தயாராக இல்லை, எதையும் அவர் அனுபவிக்க போகிறது கிடையாது. அவருக்கு என்ன பண்ண முடியும்? எல்லாமே கிடைக்கிறது எல்லாமே லேட்டு, தடை, தாமதம், பிரச்சனை எல்லாமே இருக்க தான் போகுது. அப்போது இந்த லக்னமும் லக்னாதிபதி பார்த்தே நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அதுலேயே உங்களுக்கு கால்வாசி பலன் வெளி வந்துடும். இவர்கிட்ட இடந்தனங்கள் இருக்குமா? பலமாக இருந்தால் இருக்கும், பலம் இல்லைன்னா இருக்காது. பலமாக இல்லை இருக்கிறவங்ககிட்ட இருக்கலை அப்படின்னா பலமாக இருக்கிறவங்க வாரடி வாங்குவாங்க. இதுதான் வந்து லக்கின பலம், laknathipathi palan இருக்கிறத முதல்ல பாருங்கள் பாருங்கன்னு ஒரு ரெண்டு மூணு வீடியோவாக நான் போட்டுகிட்டே வரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு லக்னமும் லக்னாதிபதியும் பலம் ஆயிட்டாலே இந்த இவருக்கு எல்லாமே கிடைக்கும், எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்ல முடியும். எல்லாமே முயற்சி செய்வார், முயற்சி செய்வார், முயற்சி செய்வார், முயற்சி செஞ்சு செஞ்சு ஒவ்வொன்றா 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 வாங்கிட்டே தான் இருப்பாருங்க. இந்த லக்னம் வந்து பலம் இல்லாமல் இருந்து, லக்னமும் லக்னாதிபதியும் பலம் இல்லாமல் இருந்து அவருக்கு சொத்து பத்துக்கள் நிறைய இருந்தால் கூட அழிச்சிருவாருங்க. சொத்து பத்துக்கள் நிறையா இருந்தால் கூட அழிச்சிருவார். அதே மாதிரி காசு ஒன்று நிறையா இருந்தாலும் அழிச்சிருவார். அப்போது இவர் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பதவி வருதுன்னா கூட அது பதவியை மிஸ்யூஸ் பண்ணிடுவார், அதை கரெக்டாக பயன்படுத்தாமல் வேஸ்ட் பண்ணிடுவார். இந்த மாதிரி மெயின் பார்க்க வேண்டிய விஷயம் லக்னம் லக்னாதிபதியினுடைய சிறப்பை தான் நீங்கள் முதல் பார்த்துக்கணும். இந்த ரெண்டு சிறப்பாக இருந்தால் அடுத்த ஸ்டெப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா தசாபுத்தி. இந்த தசாபுத்தி லக்னமும் லக்னாதிபதியும் கெட்டுப்போச்சுங்க. ஓகே, லக்னம் லக்னாதிபதியும் கெட்டுப்போச்சு. அடுத்தது நம்ம என்ன பார்க்கணும்னா தசாபுத்தி வரக்கூடிய திசை இவனை எழுப்பியாவது விடுமா அப்படிங்கிறதுக்காக அடுத்த ஸ்டெப்பும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் திசை, தசாபுத்திகள் தான் பார்க்க போகிறோங்க. அதை பார்க்கும்போது அது ஒரு நல்ல தசாபுத்தி, ஒரு ஐந்தாம் அதிபதியின் திசாபுத்தியோ ஒரு ஒன்பதாம் அதிபதியின் திசாபுத்தியோ இருந்துச்சா இவங்களுக்கு இவருக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா இவர் வச்சு பிழைக்க போகிறது கிடையாது. என்ன லக்னம் லக்னம் நீசமாகி போச்சு, இவர் வச்சு பிழைக்க போகிறது கிடையாது. அப்போது நான் அதை சுபகிரகமான சுபகிரக திசை நடந்துச்சுன்னா இவருக்கு எல்லாமே கிடைக்கும். இப்போ அப்போ தான் நம்ம எல்லாம் சொல்லுவோம், இவன் எதுவும் பண்ணுறதில்ல இவனுக்காக வந்து கொட்டுது அப்படின்னு சில பேர்களால் சொல்லுவாங்க இல்லைங்களா. இவன் எதுவும் பண்ணுறதில்ல, இவனுக்கு எல்லாமே வந்து கொட்டுது, எல்லாமே கிடைக்கிது, இவனுக்கு எல்லாம் ராஜ வாழ்க்கை அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா. அது வந்து அந்த தசா புத்தி அந்த காலகட்டத்தில் அந்த இப்போ ஒன்பதாம் அதிபதியின் திசை சூரியன் அப்படின்னா கூட சூரியனோட காலகட்டம் ஆறு வருஷம்னா அந்த ஆறு வருஷம் மட்டும்தான் அவருக்கு வரும். மீதி எல்லா நாளும் கட கஷ்டப்பட போவார். அப்போ சொல்லுவார், என்ன சொல்லுவார்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் நான் நல்லா இருந்தேன், இப்போ நான் சிரமப்படுறேன் அப்படின்னு ஒரு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்களா. நல்லா இருந்தவன் இன்றைக்கி இப்படி இருக்கிறான், நல்லா இருந்தவன் இன்றைக்கி இப்படி இருக்கிறான்னு நிறையா பேர் சொல்லிட்டு வருவாங்க. இதுக்கு இதுவும் ஒரு விஷயம், இதுதான் இதுவும் காரணம் உங்களுக்கு உண்டு. அதுபோக வந்து திசாபுத்தி நல்லா இருக்குது, நல்லா இருந்தால் இந்த மாதிரிங்க. திசாபுத்தி நல்லா இல்லை, லக்னமும் லக்னாதிபதியும் நல்லா இருக்கிறாங்க, திசாபுத்தி நல்லாவே இல்லை. நல்லா இல்லைன்னா ஒரு நீச கிரகத்தினுடைய திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ சொன்ன லக்னம் வந்து நான் சொல்லிட்டேன், சூரியனுடைய சூரியனுடைய நட்சத்திரம் வாங்கியிருக்குது, சூரியனுடைய சாரம் வாங்கியிருக்குதுன்னு சொல்லிட்டேன். சரி, இந்த சூரியன் வந்து துலாத்தில் நீசமாகி போயிட்டார். சரி, இவருக்கு அந்த லக்னமும் லக்னாதிபதியும் பலமாயிட்டான், நல்லபடியாக நல்ல ஒரு அஞ்சு ஒம்பது இந்த மாதிரி கேந்திரம் திரிகோணத்தில் இருந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். அப்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதி சாரமாகனா இவர்களுக்கு லக்னம் பலம் லக்னாதி பலம் ரெண்டும் பலமாயிடுச்சு. என்னதான் ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்தால் கூட அதுலேயுமே இவர் எழுந்து மேலே வரக்கணும்னு மேலே வரக்கூடிய எண்ணங்கள் தான் வருவார். இவர் விழுவார். அதாவது திசை சரியில்லைன்னா ஒரு ஏறோ இறங்கோ ஏறோ இறங்கோ அப்படி தருவாங்க. ஆனால் இறங்கும்போது ஒரு கிரிப்போடு இறங்குவாங்க. அடுத்த ஸ்டெப் கரெக்டாக ஏறிக்கிற மாதிரி ஒரு ஒரு கிரிப்போடு இறங்குவாங்க. அந்த மாதிரி ல தசாபுத்தி கெடுதலான திசாபுத்தி நடந்தாலும் உங்களுக்கு லக்ன பலமும் லக்னாதி பலம் பெற்று விட்டுருச்சுன்னா திசாபுத்தி ஒன்றும் பண்ணாது. இவங்க அடித்து மேலேறிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதாவது இது இந்த இடம் சரியில்லைன்னா அடுத்த இடம் பாங்கு, அது இல்லைன்னா அதுக்கு அடுத்த இடம் பாரு வேலை, அந்த மாதிரி மா மாற்றி மாற்றி வேலைகள் செஞ்சு ஏதாவது ஒன்று செஞ்சு இவங்க பொழைக்கக்கூடிய அமைப்பு தான் பார்ப்பாங்களே தவிர மற்ற வேறு எந்த அமைப்பும் இல்லை. இது வந்து இது வந்து இப்படி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்துக்கணும். அதாவது லக்ன பலம் லக்னாதிபதி இதை முதல்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துடலாம். எப்படி வந்துடலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகம் இந்த ஜாதகர் மேலே வருவார் மேலே வரமாட்டார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஒரு நாள் லக்னம் பலமாக இருந்து லக்னாதிபதி பலம் இல்லைன்னா அரைப்பலன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி. இதே வந்து லக்னம் பலம் இழந்து லக்னாதிபதி பலமாயிட்டாருன்னா அதுவும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி. லக்னமும் பலமும் லக்னாதி பலம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இவர் மேலே வந்துடுவார். என்ன திசா புத்தி என்ன நடந்தாலும் கெட்டதலான திசா புத்தி என்ன நடந்தாலும் இவங்க ஒரு ஒரு எல்லாத்தையும் அடிச்சுட்டு மேலே வந்துடுவார் அப்படிங்கிறத முதல் பாயிண்ட்டை எடுத்து வைங்க. அப்போ இவருக்கு சுப பலன் சொல்கிறதா அசுப பலன் சொல்கிறதான்னு ஃபஸ்ட்டு விஷயமா மெமரியில் எடுத்து வைங்க. ரெண்டாவது தசாபுத்தி பாருங்கள். தசாபுத்தியில் வந்து உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, கெடுதலான திசை நடக்குதா நல்ல திசை நடக்குதா உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா இங்கேயே நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, லக்னம் லக்னாதிபதியிலையும் முடிவு பண்ணிட்டீங்க, இதை தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்போ நீங்கள் என்ன வேணாலும் எது எந்த எந்த அமைப்பு வேணாலும் நீங்கள் கொண்டு வரலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தசாபுத்தி அந்த மாதிரி கெடுதலான திசையாக இருந்தாலும் இது ஓகே அப்படின்னு எல்லாமே கொண்டு வந்துட்டோம். சரி, அடுத்தது இவருடைய ஏஜ் வயசு பார்க்கணும். வயசை பார்க்கும்போது அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி அப்படின்னு பார்க்கணும். அதாவது ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஒரு முப்பது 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 டு முப்பத்தஞ்சு வயசு இந்த ரேஞ்சு மட்டும் பார்த்துக்கோங்க. இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு இந்த பத்து வருஷ காலங்களுக்குள்ள ஜாதகம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா அவர் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு திருமணத்துக்காக வரலாம், திருமணத்துக்காக வரலாம். அடுத்து திருமணம் ஆயிருந்தால் குழந்தை பேருக்காக வரலாம். குழந்தையும் கிடச்சிருந்தா உங்களுக்கு ஒரு இடந்தலங்கள் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொண்டு வரலாம். இந்த அமைப்புக்காக வருவாங்க அப்படிங்கிறத முதல்ல ஒரு கெஸ்ஸிங் நீங்கள் முதல்ல கெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா திசை சப்போர்ட் பண்ணிடும், என்ன திசை நடக்குதுன்னு அந்த திசாநாதனே சொல்லிடுவார், இதை தான் நான் பண்ண போகிறேன், புத்திநாதனாக சொல்லிடுவார், இதை தான் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இருந்தாலும் அந்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு, மனை, வண்டி, வாகனம் இந்த மாதிரி இடத்துக்கு தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. இல்லையா திருமணத்துக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்லிப்போடும். தசாபுத்தி வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்தை தொட்டி காமிச்சிடும். அப்போ தசாபுத்திக்கு இவங்க வந்து திருமணத்துக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற பலனையும் சொல்லிப்போடும். எல்லாத்துக்கும் ஒன்று தான். திருமண அமைப்பு எந்த எந்த அமைப்பு வேணால் அது தசாபுத்தி சொல்லட்டுமுங்க. இல்லை லக்னம் லக்னாதிபதி பலம், அவ்வளோதான். நான் என்னோடய விஷயமே டோட்டல் விஷயமே எனக்கு இதுதானுங்க. லக்னம் அல்லது லக்னாதிபதி பலம், இந்த ரெண்டு ல பலம் பெற்றுச்சுன்னா இவங்க என்னத்தை கேட்டு வந்தாலும் கிடைக்கும், என்னத்தை வந்து சிரமப்பட்டாலும் மீண்டும் மேலே வந்துடுவாங்க அப்படிங்கிறது லக்னம் லக்னாதிபதியே முடிவு பண்ணுவார். அப்போ மெயினான பிரச்சனை இவங்க தான். ஆறு எட்டு பன்னெண்டு திதிசூன்யம் பாதகம் எல்லாரும் மொத்தமாக தாக்குனா கூட லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்றவங்க எழுந்து மேலே வருவாங்க. எவ்வளோ அடி அடித்தாலும் தாங்குறான் பாடுறா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு இவங்க. மெயினாக இந்த ரெண்டையும் நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்த்து ஃபஸ்ட்டு பழகுங்க. முதல் விஷயம் இந்த தான், லக்னம் லக்னாதிபதி ரெண்டு எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குதுங்கிறத முதல்ல ஆராய்ச்சி பண்ணி பழகுங்க. இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு நான் உங்களுக்கு வர்றேன். அடுத்த ஸ்டெப்பு தசாபுத்தி தான், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு இடம், ரெண்டாம் இடம், மூணாம் இடம், நாலாம் இடம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், இந்த மாதிரி பன்னிரெண்டு இடம் இருக்குதுங்க. இந்த பன்னிரெண்டு இடத்துக்கும் தசாபுத்தி நான் அதனை வச்சு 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 நான் பலன் சொல்லும்போது உங்களுக்கு செம்மையாக ப பலன் ஈஸியாக புரியும். இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாக நான் எக்ஸ்ட்ரா தான் சொல்லியிருக்கிறேன். எதுக்கு சொல்லியிருக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் உங்களுக்கு புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் புதுசாக படிக்கிறவங்களா இருந்தாலும் புரியும். ஏன்னா இத்தனை நாளாக நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம், கட்டத்தை பார்க்குறோம், ஐந்து குடியர் பார்க்குறாரு, ஏழு குடியர் பார்க்குறாரு, செவ்வாய் பார்க்குறாரு, சனி பார்க்குறாரு, எல்லாரும் பார்த்தாலும் பரவாயில்லன்னு நான் சொல்லிட்டேன். யார் பார்த்தாலும் லக்னம் லக்னாதிபதி பலமாக இருந்துட்டா நீ எந்த ராகு கேதுவே பார்த்தா கூட பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறேன். அந்த அமைப்பு இருக்குது, கொஞ்சம் பாருங்கள். மேற்கொண்டு இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்குதுங்க. ஒவ்வொரு கட்டத்துக்குமா நான் கொண்டு வந்து தரேன். பன்னிரெண்டு கொடுக்கும்போது உங்களுக்கு முழுமையாக நீங்கள் பலன் சொல்ல ஆரம்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.